ஈர்க்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும். ஏசாயா அறுபத்தி ஏழாம் அதிகாரம் ஆறாவது வசனம். யாக்கோபு வேர் பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும். கானான் தேசத்தை வேவு பார்க்க சென்றவர்களிடம் நீங்கள் தைரியம் கொண்டிருந்து தேசத்தின் கனிகளில் சிலவற்றை கொண்டு வாருங்கள் என்று மோசே சொல்லியிருந்தான். கானான் தேசத்தை சுதந்தரிக்க வேண்டுமானால் அந்த தேசம் எப்படிப்பட்டது, அங்கு இருக்கின்ற ஜனங்கள் பலவான்களா, கொஞ்சம் பேரா, அந்த தேசம் நல்லதா, அதன் பட்டணங்கள் எப்படிப்பட்டது, கூடாரங்களில் குடியிருக்கின்றார்களா, அதில் விருட்சங்கள் உண்டோ என அறிந்து வரும்படி கட்டளையிட்டிருந்தான். ஒருவேளை இன்று நாம் வாழ்கின்ற வாழ்க்கையிலும் பலவிதமான காரியங்களை உலகத்தார் பார்க்கின்றனர். நாம் கிறிஸ்துவுக்குள் வேர் கொண்டு உள்ளோமா, நிலைத்திருக்கின்றோமா, அவருக்காக கனி கொடுக்கின்ற வாழ்க்கை வாழ்கின்றோமா, நம்முடைய கனிகள் எப்படிப்பட்டதாக இருக்கின்றது என்று யோசித்து பார்த்தால் அது நல்ல கனிகளா, நல்ல மரமா, நல்ல நிலமா என்று அநேக காரியங்களை குறித்து நாம் யோசிக்க வேண்டியது இருக்கும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷம் உலகமெங்கும் பரப்பி கொண்டிருக்கிறது. அவரை நம்பி கொண்டிருக்கிறவர்கள் உலகத்தில் பூத்து காய்த்து கனி தருகிறவர்களாக மாறுகின்றனர். அதுபோன்று நாமும் நல்ல கனி கொடுக்கிறவர்களாக பரம்பி பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்புவோம். நாம் நம்முடைய கனிகளினால் அறியப்படுவோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நாங்கள் வேர் பற்றி பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்ப உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.